Hi hello friends, welcome welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம அந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்கிட்டு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து ஸ்பெண்ட் பண்ணாலே போதும். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மந்த்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து ஏழாயிரம் ரூபாய் வரைக்கும் இந்த ஆப்பில் சாரி இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனல்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா work from home, make money online, ஆன்லைனில் எப்படி ஜாப் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். தொடர்ந்து பாருங்கள். ஃபியூச்சர்லையும் நிறைய வீடியோஸ்லாம் பெண்டிங்கில் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட சேனல் வந்து சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே வந்து பெண்டிங்கில் இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது இந்த வெப்சைட்டில் மூலியமாக நீங்கள் வந்து எப்படி வந்து பணம் வந்து சம்பாதிக்கிறது, எப்படி ஏர்ன் பண்ணலாம், ஒரு சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் நான் வந்து வச்சுருக்கேன் அடிஷ்னலாக. அது வந்து எல்லாமே உங்களுக்கு மெத்தட் பை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வெப்சைட்டில் வந்து நான் வந்து ஏர்ன் பண்ண அந்த ப்ரூஃப் வந்து உங்களுக்கு காட்டிடுறேன். பேடிஎம்ல வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா விட்ரால் பண்ணிக்கலாம். மினிமம் ஐம்பது ரூபாய் இருந்தாலே போதும், விட்ரால் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏர்னிங் ப்ரூஃப் வந்து காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வந்து இருபதாம் தேதிக்கெல்லாம் இருபதாம் தேதி நான் வந்து விட்ரால் பண்ண ப்ரூஃபு, அதுக்கான பிடிஎஃப் சாரி அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட் தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிருக்கேன். என்னுடைய பேடிஎம் ஆப் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மொபைலில் இருக்குது, அதனால தான் உங்களால் காட்ட முடியல உங்களுக்கு. ஓகே, இப்போ வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் நான் வந்து ஏர்ன் பண்ண அமௌண்ட்டு டேட் வந்து பார்த்தீங்கன்னா இருபது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபதுன்னு போட்டிருக்காங்க. மார்னிங் எயிட் இருபத்தாறுக்கு இந்த மாதிரி ஏர்ன் பண்ணது. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வீடியோ போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி. இந்த மாதிரி ஒரு ஆப் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணி அது வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃபோடு தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனல் வந்து பார்த்திங்கன்னா போடுவோம். சப்ஸ்கிரைப் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த வெப்சைட்டில் வந்து எப்படி வந்து ஏர்ன் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரிக்கெட் சம்மந்தமான ஒரு வெப்சைட்டு. இந்த வெப்சைட் நேமே வந்து பார்த்திங்கன்னா கிரிக் மரியா டாட் காம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெப்சைட் தான். இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் கூட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த வெப்சைட்டில் கிளிக் பண்ணி சாரி அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது மூலியமாக உங்களுக்கு சைன் அப் போனஸாக வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபா வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட் வாலெட்டில் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆகும். இருபது ரூபா டுவெண்ட்டி ருபீஸ் வந்து ஆட் ஆகும். நீங்கள் வந்து தேர்ட்டி ருபீஸ் மட்டும்தான் ஏர்ன் ஏர்ன் பண்ணணும். அதை ஏர்ன் பண்ணினா உங்களுடைய பேடிஎம் அக்கௌண்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விட்ரால் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கிரிக்கெட்டை பற்றி தான் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து ஜென்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒர்க் பண்ணலாம், லேடிஸும் ஒர்க் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த லிங்கை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இமெயில் அட்ரஸ், உங்களுடைய ஃபோன் நம்பரு, உங்களுடைய பேடிஎம் நம்பரு, உங்களுடைய பேர் தான் கேட்பாங்க. பேசிக்காக எல்லா வெப்சைட்டில் எப்படி க்ரியேட் பண்ணுறோமோ அந்த மாதிரி தான் க்ரியேட் பண்ணுவாங்க. அதெல்லாம் கேட்டு நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு பேஜ் இப்படி தான் வரும். அதில் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ லைன் இருக்கும் லெஃப்ட் சைடில். அதில் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கான டேஷ்போர்டு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து one one by one step by ஸ்டெப்பாக சொல்லிடுறேன். அது ஃபர்ஸ்ட் வந்து ஏர்ன் பண்ணுறது வந்து நல்லா ஒரு அமௌண்ட் வந்து நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா போஸ்ட் அண்ட் ஏர்ன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போஸ்ட் போல் போஸ்ட் ஃபேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து போஸ்ட் போல் வந்து வந்து கொடுத்துக்கோங்க. அதை கிளிக் பண்ணால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் அப்படி இருக்கும், அதை கொடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது என்ன போஸ்ட்னு ஃபர்ஸ்ட் நான் வந்து சொல்லிடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா Post a interesting cricket polls and get ten ருபீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து ஒரு ஒரு போஸ்ட் வந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா வரைக்கும் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் அவங்க வந்து ரிவ்யூ பண்ணுவாங்க அவங்களுடைய போஸ்ட்டை. அது வந்து ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணிடுவோம் அப்படிங்கிறத அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி போஸ்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிரிக்கெட்டை பற்றி நீங்கள் வந்து ஏதாவது வந்து உங்களுக்கு ஒரு கேள்வி நீங்கள் வந்து சொல்லணும் அவங்களுக்கு. அதாவது இப்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஎல் மேட்ச் நடக்கும் வருஷம் வருஷம். ஐபிஎல் மேட்ச்சில் யார் வந்து வின் பண்ணது, ஃபைனலாக யார் வின் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கலாம். இல்லை சிஎஸ்கே, அதாவது சென்னை சூப்பர் கிங்ஸோட அணியில் ஹெட் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். அது எல்லாமே கேட்கலாம். அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் உங்களுக்கு கிரிக்கெட்டை பற்றி என்னென்ன தெரியுமோ எல்லாமே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் போடுங்க. போஸ்ட் போட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆடு கொஸ்டின் இருக்கும். அதை கொடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு ரெண்டு கொஸ்டின் போடுங்களேன். ரெண்டு கொஸ்டின் போட்டால் இருபது ரூபா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும் உங்களுக்கு. அது வந்து இருபது ரூபா ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிரிக்கெட் விளாட்றது, ப்ளே பண்ணி விளாட்றது மூலியமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து கிடைக்கும். மினிமம் ஒரு நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூபாலேருந்து நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து கால்குலேட்டரில் போய் போடலாமே. ஒரு நாளைக்கு நூற்றம்பது ரூபான்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரியறதுக்காக நான் வந்து போடுறேன். ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது இன்ட்டு தேர்ட்டி டேஸ்ன்னு போடுங்களேன். போட்டாலே மினிமம் எனக்கு தெரிஞ்சு இந்த ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சாரி இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூபா வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து எல்லாருமே ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பப்ஜி, இந்த ஃப்ரீ ஃபயர் இதெல்லாம் நிறைய பேர் யூஸ் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அதில் விளாண்டு வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிரயோஜனமும் நம்மளுக்கு வந்து கிடையாது. ஏன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸு கூட ஜாலியாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணலாம். ஆனால் பட் அமௌண்ட் வந்து கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடையாது. நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர்லாம் ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்குது. அதுக்கான அமௌண்ட்டை கூட இது மூலியமாக நம்ம வந்து ஏர்ன் பண்ணி அந்த சொந்த கை காசு வந்து போடணுங்கிற அவசியம் கிடையாது. இது மூலியமாக நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிவிட்டு அந்த காசை அப்படியே நீங்கள் அது கூட ரீசார்ஜ் பண்ணி நீங்கள் கூட விளாண்டுக்கலாம். அதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் நான் வந்து நம்மளோட சேனல் வந்து கொண்டு வந்திருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த வெப்சைட்டில் எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு இன்கம் எடுக்கக்கூடிய ஒரு வெப்சைட் தான், ஒரு ட்ரஸ்டடான வெப்சைட்டு. யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா நிறையா அப்டேட்ஸ்லாம் போக போக இருக்குது. எந்த மாதிரி வீடியோஸ்லாம் வந்து இப்போ உங்களுக்கு வேணுங்கிற வந்து கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா தான் வந்து ஃப்யூச்சரில் போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சொல்ல மறந்துட்டேன், இந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி பூல் இருக்குது, இந்த மாதிரி நிறைய பாட்டில் சேலஞ்சு கேம்ஸ் வந்து நிறையா இருக்குது. நீங்கள் வந்து கேம்ஸ் விளாண்டுறது மூலியமாகவும் மணி ஏர்ன் பண்ணலாம், அந்த போஸ்ட்டு போடுறது மூலியமாகவும் ஏர்ன் பண்ணலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு அடிஷ்னலாக இன்கம் வேணும், அதாவது அந்த நாலாயிரத்தி ஐநூறுரூபாவில் நான் மேலேயே நான் வந்து ஏர்ன் பண்ணணும், ஒரு பத்தாயிரரூபா ஏர்ன் பண்ணணும்னு நினச்சவங்க ரெஃபர் பண்ணுங்கள். ஒரு ரெஃபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா வந்து கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஒரு சில வெப்சைட்லலாம் அந்த ரெஃபர் பண்ணி அவங்க வந்து அதை வந்து ஒர்க் பண்ணணும். ஒரு ஃபைவ் டேஸ்லேருந்து டென் டேஸ் வரைக்கும் அவங்க நீங்கள் ரெஃபர் பண்ணுறவங்க ஒர்க் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து அமௌண்ட் ஏறும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. அவங்க வந்து இந்த உங்கள் லிங்க்கு உங்கள் ரெஃபர் மூலியமாக நீங்கள் வந்து அவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா வந்து ஏறிடுச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு மெயில் அட்ரஸ்க்கு வரும். ஃபர்ஸ்ட் வந்து நாலு ரூபா கொடுத்துருந்தாங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா கொடுத்துட்டு வராங்க. போக போக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரீச் ஆயிடுச்சுன்னா அந்த ஆப்பில் வந்து ஒரு ரெஃபருக்கே வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு மேலே வந்து கொடுக்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் இந்த வெப்சைட்டை யாரும் விட்டுறாதீங்க, கரண்ட்டாக ஒரு யூஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. Okay, thank you friends, thanks for வாட்சிங்.